விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க கோரியும் அதற்கான சட்டம் இயற்ற கோரியும் விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி சம்யுக்த கிசான் மோர்ச்சா விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஜக்ஜித் சிங் டல்லேவால் பஞ்சாப் மாநிலம் கனூர் எல்லையில் சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகிறார். அவருடன் பல விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றுள்ள நிலையில் அவரது போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசை கண்டித்தும் சம்யுக்த கிசான் மோர்ச்சா அமைப்பின் சார்பில் நாடு முழுவதும் இன்று டிராக்டர் பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஐக்கிய விவசாயிகள் முன்னணி மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் திருச்சி சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் பகுதியிலிருந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் டிராக்டர்கள் மற்றும் ஜேசிபி இயந்திரங்களுடன் பேரணியாகச் சென்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் மத்திய அரசு விவசாய விளைபொருளுக்கு உரிய ஆதார விலை வழங்க வேண்டும், அதேபோல நெல் கொள்முதல் நிலையங்களில் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்தி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், காவிரி கொள்ளிடமாற்றில் 10 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்தில் தடுப்பணை கட்ட வேண்டும், பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. பின்னர் சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா பகுதியில் விவசாயிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தங்களது கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
நீ எதுக்கு வராங்க? ஓரமாக போகலாம், பரவாயில்ல. கரையும் ஓரமாக போ.
அடிக்காதே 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 இந்திய விவசாயி வயிற்றில் அடிக்காதே அடிக்காதே.
நீ எதுக்கு வராங்க? ஓரமாக போகலாம், பரவாயில்ல. கரையும் ஓரமாக போ.
விவசாயிகளை ஒழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே. விவசாயிகளை அழிக்காதே. திராவிட அரசு திருட்டு அரசு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அழிக்காதே, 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 அழிக்காதே. இந்திய விவசாயிகளை அழிக்காதே. ஒடுக்காதே, ஒடுக்காதே. இந்திய விவசாயிகளை ஒடுக்காதே. இணைத்திடு, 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 இணைத்திடு. தென்னை நதிகளை இணைத்திடு. அழிக்காதே, அழிக்காதே.
உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற வழக்க உயர்நீதிமன்ற நீதிபதியை வைத்து விவசாயிகள் வந்து டெல்லியில் போராடுறாங்க வருஷக்கணக்கில், விசாரித்து முடிவு பண்ணுன்னு சொன்னாங்க. அந்த விசாரித்து முடிவு பண்ணதில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விவசாயிக்கு எல்லாருக்கும் 1000 மடங்கு சம்பளம் ஏறிடுச்சு, விவசாயிக்கு வெறும் 40 மடங்கு தான் ஏறி இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 100 மடங்காவது அவங்களுக்கு கொடுக்கணும். அரசு ஊழியருக்கு 1 லட்சம் சம்பளம் கொடுத்தா 1000 ரூபா கொடுத்தா விவசாயிக்கு 100 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதே போல் 24 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. விவசாயிகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருச்சு. இங்கே தமிழ்நாட்டில் எங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, டிபிசிக்கு நெல் கொண்டு போனால் லஞ்சம் வாங்குறாங்க. ஒரு மூட்டைக்கு 75 ரூபா லஞ்சம் வாங்குறாங்க. எங்களை அடிமைப்படுத்துகிறாங்க டிபிசியில். அதே போல் இந்த காவிரியில் தண்ணி எடுத்துகிட்டு போகிற குடிநீருக்கு தடுப்பணை கட்ட மறுக்கிறார்கள். எங்களுக்கு லாபகரமான விலை கிடைக்காமல லஞ்சமே தலைவிரிச்சு ஆடுது. இதெல்லாம் தமிழக சர்க்கார் தடுக்க வேண்டும். காவிரி ஐயாத்தை இணைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையாக இந்த போராட்டம். இதை வந்து சரியாக செய்யலைன்னு சொன்னால் மறுபடியும் மெட்ராஸில் போய் போராட போகிறோம். அதுவும் வரலைன்னா டெல்லிக்கு போகிறோம் எல்லாரும்.